இந்திய கம்யூனிஸ்ட் தமிழக மாநில மாநாடு ஆகஸ்ட் 15, 16, 17, 18 தேதிகளில் சேலத்தில் நேரு கலையரங்கில் நடைபெறுகிறது. மாநாடு நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த ஆகஸ்ட் 15இல் தொடங்கி 18இல், அதாவது கேட்டு வாங்குற சுதந்திரம் தேவையில்லை, அடித்து பறிக்க வேண்டியதுதான் சுதந்திரம் என்று சுபாஷ் சந்திர போஸ் ஒரு தனிய இராணுவ படையை உருவாக்கி செயல்பட்டார். அந்த நாள் தான் ஆகஸ்ட் 18. அந்த ஆகஸ்ட் 18இல் செம்படை பேரணியும் கட்சி ஊழியர்கள் பேரணியும் பல லட்சக்கணக்கில் நடைபெற இருக்கின்றது. அந்த மாநாட்டில் தமிழ்நாடு முழுசும் இருந்து பொதுமக்களும் நம் கட்சி ஊழியர்களும் வந்து பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.